அன்பானவர்களே, 2024 தேர்தல் அப்டேட்ஸ் பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற மாநிலம் தெலுங்கானா. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் 17 எம்பி சீட்டுகள் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், பாரத் ராஷ்டிர சமிதி மற்றும் பிஜேபி இந்த மூணுமே தனித்தனியாக 17 சீட்டுகளில் போட்டியிட்டுச்சு. அது போக அசதுதீன் ஓவைசியோட ஏஐஎம்ஐஎம் கட்சி ஒரு இடத்துலையும், கம்யூனிஸ்ட் பார்ட்டி மார்க்சிஸ்ட் ஒரு இடத்துலையும் போட்டியிட்டுச்சு. தேர்தல் முடிவுகள்னு பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு 8 இடமும், இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கு 8 இடமும், ஏஐஎம்ஐஎம்முக்கு ஒரு இடமும் கிடைச்சிச்சு. 2023 டிசம்பர் மாதம் ஆட்சியை இழந்த சந்திரசேகர ராவுடைய கட்சியான பாரத் ராஷ்டிர சமிதி ஒரு இடத்துல கூட வெற்றி பெறலை. இத்தனைக்கும் அவர் கடுமையாக பிஜேபியை எதிர்க்கக்கூடியவர். காங்கிரஸ் கிட்ட ஆட்சி இழந்த காரணத்தினால என்னவோ காங்கிரஸோட சேர்ந்து போட்டியிடாமல் தனிச்சு போட்டியிட்டார். அதன் காரணமாக அவருக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல. அது போக 6 இடங்களில் காங்கிரஸோட தோல்விக்கும் காரணமாக இருந்தார். ஒருவேளை காங்கிரஸ் கூட சேர்ந்து போட்டிட்டு இருந்தாருன்னா பிஜேபி ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாத அளவுக்கு தெலுங்கானாவுடைய நிலவரம் மாறியிருக்கும். இதனால் பாதிக்கப்பட்ட கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஆர்எஸ் மற்றும் இந்தியா கூட்டணி. கடந்த கால கசப்புகளை மறந்து சந்திரசேகர ராவ் காங்கிரஸோட கை கோத்திருந்தாருன்னா பிஜேபி ஒரு சீட்டில் கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது. இது போன்ற செய்திகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.